உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே.
உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே.
தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர்தருத் தேநுமணிக் கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர்தருத் தேநுமணிக் கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர்தருத் தேநுமணிக் கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர்தருத் தேநுமணிக் கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர்தருத் தேநுமணிக் கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே.
உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர்தமகான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே.